ஆன்மாவை காத்து கொண்டார். அதனாலதான் அவர் புனிதரா இருக்கிறார். ஆகவே இனி வரும் காலங்களில் வண்டிக்கு ஆயிலை செக் பண்ணுவோமா? ஆமா, முதல்ல போய் வண்டியை ஆயிலை செக் பண்ணிடணும். வண்டின்னு சொல்றது எதை? உன்னுடைய ஆ ஆன்மாவை. அந்த ஆன்மா எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். உள்ளத்துல வஞ்சகம் இருக்குதா, உள்ளத்துல பொறாமை இருக்குதா, இதெல்லாம் நீ பார்க்கும் பொழுது கட்டாயம் புனித சவேரியாருடைய வார்த்தைக்கு உன்னால் உயிர் கொடுக்க முடியும். அன்புக்குரியவர்களே, புனித சவேரியார் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். சிறப்பாக இந்த கோட்டார், கன்னியாகுமரி மறை மாவட்டம் இங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சவேரியாரைத்தான் அவர்கள் பாதுகாவலராக கொண்டு அவர்கள் வழிபடுகிறார்கள். ஏன்னா அந்த இடத்துலலாம் சவேரியார் பல அதிசயங்கள் அற்புதங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆகவே இனி வரும் காலங்களில் இந்த தொடர்ந்து வருகின்ற இந்த நவநாட்களிலே அனைவரும் கலந்து கொண்டு உன்னுடைய ஆன்மா எப்பேற்பட்டது, அது எந்த இடத்துல இருக்குது, அந்த ஆன்மா எந்த இடத்துல இருக்குது, எங்க இருக்குது ஆன்மா? கடவுளோட இருக்கணும். யாரோட இருக்கணும்? அந்த ஆன்மா கடவுளோட இணைந்து இருக்குதா அல்லது வீட்டுல டிவியை பார்த்துட்டு இருக்குதா இல்ல பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்குதா அப்படின்னு நீ செக் பண்ணி பார்க்கணும். அதனால அகஸ்தினார் அருமையா சொல்றாரு, என் ஆன்மா அந்த இறைவனோடு இணையும் வரை எனக்கு இளைப்பாற்றியே கிடையாது அப்படின்னார் அகஸ்தினார். என் ஆன்மா இறைவனோட இளைப்பாறணும், அப்படி இணைஞ்சாதான் என்னுடைய ஆன்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல். அப்பாடா மறையுறை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி இளைப்பாற போறீங்களே, அந்த இளைப்பாற்று ஆன்மாவுக்கு கிடைக்கும் அன்புக்குரியவர்களே. ஆகவே அழியா உடல் கொண்ட புனிதர், அழியா ஆன்மா யாரு? நம்முடைய நற்கருணை ஆண்டவர். யாரு? அழியா ஆன்மா. பிரியாணி, இட்லி, தோசை, பொங்கல் எல்லாம் உன்னுடைய உடலுக்கு. ஆனா ஆன்மாவினுடைய மருந்து அருமருந்து நற்கருணை. அந்த நற்கருணை உட்கொண்டு அழியா ஆன்மாவை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
அனைவரும் எழுந்து நிற்போம். கேளுங்கள் உங்களுக்கு.
நாங்கள் அனைவரும் கல்வியிலும் ஞானத்திலும் இறை விசுவாசத்திலும் வளர்ந்தோங்கிட வரம் வர வர வேண்டுமென்று புனித சவேரியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை.